ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் மேல்விஷாரம் the national welfare association சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். இறுதியாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்க வேண்டிய எங்களின் நீண்டநாள் நண்பருமான மேல்விஷாரம் நகர் மன்ற தலைவர் காலம் சென்ற ஜனாப் அல்ஹாஜ் எஸ்.டி. முகமது அமீன் சாஹிப் அவர்களின் இழப்பு எங்களுக்கும் நகரமன்ற மக்களுக்கும் மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத இழப்பாகும். மறைந்த அன்னாருக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சொர்க்கத்தில் உயர்நிலையை வழங்குமாறு இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஆமீன்.
30-40 ஆண்டு காலமாக எங்களோடு இருந்து பல்வேறு சமூக சேவை செய்து கொண்டிருந்தார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கூட அவருடைய பேர் தான் நாங்கள் போட்டிருந்தோம். 58 வயசு, எதிர்பார்க்காத விதமாக எங்களுக்கெல்லாம்.
நான் சொன்னேன், இல்லை எங்கள் அம்மா கொஞ்சம் ரொம்ப சிக்காக இருக்காங்க. அவர் என்னன்னாரு, நீங்கள் வரணும், ஏன்னா எவ்வளோ வாலாஜாக்கு நீங்களும் பண்ணியிருக்கீங்க, நாங்களும் பண்ணியிருக்கோம். நான் எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் எம்ஓவா பதவி ஏற்றுக்கிட்ட பிறகு அவ்வளோ ஹெல்ப் பண்ண கோவிட் சமயத்தில். நான் நிஜமாக சொல்கிறேனே, எனக்கு அப்போல்லாம் நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு மகப்பேறு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பெண்களுக்கு பெண் டாக்டர்ஸ்னால ஒரு சிறப்பு முகாமை நடத்திட்டு இருக்கிற நேஷனல் வெல்ஃபேர் அசோசியேஷனுக்கு முதல் முதல்ல என்னுடைய வணக்கத்தையும் என்னுடைய நன்றியையும் தெரிவிக்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரி முகாம்லாம் ஸ்பெஷல் கேம்ப் நடத்துறது வந்து it's not easy, first thing. And